வணக்கங்க, நான் உங்க ஸ்ரீராம் குமரவேல் பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோட்ல நம்பியூருக்கு வந்திருக்கோங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 10 ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சிருக்காங்க. சுத்தி வந்து பாத்தீங்கன்னா மட்டைகளை அப்படி அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேகரிச்சு தான் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க போட்டிருக்கனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது வந்து ஆட்கள் உள்ளே வர முடியறது இல்லை. ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பு புழு பூச்சிகள் போய் தங்கிக்கிறனால அந்த மட்டை எடுக்கிறதுக்கே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. இன்றைய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து மாறு பின்றக்கும் மட்டைகளை எடுக்கிறது இல்லை. அதே சமயத்தில் எரிக்கிறதுக்கு எடுக்கிறது இல்லை. போது அப்படியே உங்களுக்கு மட்டைகள் டம்ப் ஆயிருது. இந்த மாதிரி தென்னை கழிவுகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே போட்டு வைக்காம அதை 100% இயற்கை உரமா மாற்ற முடியும். என்ன சார் சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா முடியுங்க. உங்க தோப்புல வந்து இருக்கிற மட்டைகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த கழிவுல இயற்கை உரமா மாற்ற முடியும் நம்ம எம்கேவோட ஷட்டர் மிஷின் இருந்தா. உதாரணத்துக்கு நீங்க ஒரு 40 HP tractor வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம எம்கேட்ட 55 blade shredder cum pulveriser machine இருக்குங்க. அந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000 மட்டைகளை நீங்க புகையா தூள் தூளா பண்ணி உங்க தோப்புலயே நீங்க இயற்கை உரமா மாத்திக்க முடியும். இல்ல என்கிட்ட 24 HP 22 HP இந்த மாதிரி மினி டிராக்டர்ஸ் தான் இருக்குன்னா 37 blade mini shredder cum pulveriser model கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி நீங்க மட்டைகளை தூளாக்கி பண்ணிக்க முடியும். இல்ல இந்த ரெண்டுமே இல்ல, எனக்கு டிராக்டர் ஃபெசிலிட்டி இல்லைங்கும் போது உட்சிப்பர் மாடல் நம்ம கொடுக்குறோம். அது 16 HP petrol engine with self ஸ்டார்ட்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி அத்தனை வகையில் நம்ம ஷட்டர் கம் பல்வரைசர் மிஷின் இருக்கு. ஸோ நீங்க வேஸ்ட்னு நினைக்கக்கூடிய தென்னமட்டை கழிவுகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% இயற்கை உரமா மாத்திக்க முடியும். இந்த மாதிரி இயற்கை உரமா மாத்துறது மட்டும் இல்லாம வெயில் காலங்களில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இதை மூடாக்கா போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு தண்ணி செலவு 40-50% மிச்சமாகுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த இடத்துல இந்த குப்பைகளை நீங்க அதாவது நம்ம தென்னை மட்டைகள் துகள்களை போட்டு வைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு களையும் வளராது. நீங்க களையை வந்து பாத்தீங்கன்னா அகற்றக்கூடிய செலவு நீங்க மிச்சம் பண்ணிக்க முடியும். இவ்வளவு சிறப்பம்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தென்னை கழிவுகள் நினைக்கக்கூடியதை இயற்கை உரம் மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம ஷட்டர் கம் பல்வரைசருக்கு இருக்குங்க. நம்மளோட ஷட்டர் கம் பல்வரைசர் மிஷின்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க நம்பர் சேல்ஸ் உங்களுக்கு ப்ராப்பரா கைட் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.